படத்தில் வந்து 4 பெண்கள் கூட நல்லா ஜெகஜோதியாக வாழ்ந்துருக்கான் அந்த தம்பி. அது நான் கேட்டேன் ஏப்பா அப்படின்னு, டேரக்டர் தான் என்னை வந்து வாழ வச்சார் அப்படின்னு. நான் இப்போ வந்து டேரக்டர் JSK அவர்கள் மருந்தை குடிச்சிட்டு சாவுடா அப்படின்னா செத்துருவானா, மாடியிலேருந்து குதிடா அப்படின்னா குதிச்சிருவானா, தேனை கொடுத்து தேனை நக்குடா அப்படின்னா அவன் பாட்டிலோட குடிச்சிட்டு இருக்கான். அப்படி இந்த படத்தில் அவ்வளவு ஒரு நம்மளை சார்ந்து உள்ள சமூகங்கள் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்த நம்ம ஃபயர் படத்தின் மூலமாக அப்பட்டமாக காமிச்சிருக்காரு JSK அவர்கள். கதாநாயகிகள் அனைவருமே நல்லா பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. நிறையா பேர் சொல்கிறாங்க வல்கராக இருக்குது அப்படி இப்படின்னு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வெளி மாநிலங்களும் சரி வெளிநாடுகளிலும் சரி பள்ளிகள்லேயே செக்ஸ் கல்வியை பற்றி சொல்லித்தராங்க. குட் டச் பேட் டச் அதெல்லாம் பற்றி சொல்லித்தராங்க. அப்படி குட் டச் பேட் டச் என்ன, இன்றைக்கி பெண்கள் வெளியில் வேலைக்கு போகும்போது எவ்வளவு பாதுகாப்போடு போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்றைக்கி வந்து இந்த ஃபயர் படத்து மூலமாக சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு அப்படிலாம் எதுவும் இல்லை. ஏங்க என்ன, நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். எல்லாரும் வந்து செக்ஸியாக இருக்கா செக்ஸியாக இருக்கான்னு கேட்குறீங்களா? இதே ரோகிணி தேட்டரில் வெளியில் பாருங்கள், ரெட் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தோட போஸ்டர் இருக்குது. அதில் வந்து அந்த படத்தோட ஹீரோ விக்னேஷ் முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்குது. இது சமுதாயத்துக்கு சீர்கேடு இல்லையா? இன்னைக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் தமிழ் படத்துக்கு தமிழில் பேர் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் ரெட் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வச்சுருக்கீங்களே, அது இங்கிலீஷ் பேர் இல்லையா? ஏன் ரெட் ஃப்ளவர்னு வைக்கிறதுக்கு பதிலாக ரெட் லைட் ஏரியான்னு வைங்கயா? ரெட் லைட் ஏரியான்னு வைங்க. விக்னேஷ் அவர்களே, உங்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்கள் ரெட் ஃப்ளவர் அப்படின்ற படத்தை நீங்கள் தயவு செஞ்சு தடை வைக்கணும். நீங்கள் ரெட் ஃப்ளவர் அந்த இங்கிலீஷில் பேர் வச்சுருக்க அந்த படத்தோடையோ, அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி நீங்கள் அந்த மாதிரி அந்த போஸ்டரை வைக்கிறதையும் படம் ரிலீஸ் பண்ணுற அன்றைக்கி கண்டிப்பாக இந்த கூல் சுரேஷ் அதை வன்மையாக கண்டிப்பேன். அந்த ரெட் ஃப்ளவர் படத்தை நான் வெளியிடவே விட மாட்டேன். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இந்த படத்திற்கு ஃபேமிலி மேன் நிறையா பேர் வருவாங்க, ஃபேமிலி கேர்ள்ஸ் வருவாங்க, குழந்தைகள் வருவாங்க. அவங்க அந்த மாதிரி அந்த ரெட் ஃப்ளவர்ன்ற படத்தை முத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன பசங்க மனசில் வஞ்சகத்தை விதைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி வச்சுருக்கீங்களே, அது நியாயமா தர்மமா தப்பா இல்லையா? அது வெந்து தணிந்தது காடு, ரெட் ஃப்ளவருக்கு தடையை போடு. வெந்து தணிந்தது காடு, ரெட் ஃப்ளவருக்கு தடையை போடு. இந்த படம் ரிலீஸ் ஆக நான் விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன். நன்றி.
இல்ல, ரொம்ப நல்ல கதைக்களம். டைரக்டர் சூப்பரா பண்ணியிருக்காரு. என் கூட நடிச்சவங்க சூப்பரா நடிச்சிருக்காங்க. படம் பார்க்கலாங்க. ஒரு கண்டிப்பா இந்த படம் வந்து உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது. நானும் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை போய் பாருங்க. எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம், குழந்தைங்களை தவிர.
ஆஃப்டர் பிக் பாஸ் உங்களோட லைஃப் எப்படி மாறி இருக்கு பர்சனலா?
நல்லா போச்சு, அப்புறம் கொஞ்சம் மயிறு மாதிரி போச்சு.
எதனால உங்களால
சினிமா, எனக்கு சினிமா தெரியல, அதனால.
சினிமா தெரியும்.
சினிமா தெரியல, சினிமா பீப்புள் தெரியல, அதனால.
எப்பயாவது லேர்ன் பண்ணிருக்கீங்களா படங்கள் மூலியமா? சில படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல, நானே நிறைய விஷயங்கள் செட் பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் எப்படி சொல்றது, இங்க வந்து சினிமான்றது வந்து ரொம்ப அன்சர்டனான ஒரு விஷயம், ஓகேவா? நம்மளுக்கு வந்து இங்க எல்லாருக்குமே தான் திறமை இருக்கு, எல்லாருக்குமே டேலண்ட் இருக்கு. இவங்களோட இவங்க பெட்டர் டேலண்டட் அப்படின்னு சொல்ல இடம் இது கிடையாது. எல்லாராலையுமே பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா? முடியும். ஆனா வாய்ப்புகள்ன்றது வந்து கரெக்டான தருணம், கரெக்டான பீப்புள், கரெக்டான ப்ரொடக்ஷன், கரெக்டான நல்ல மனுஷங்கள் வந்து ரொம்ப குறைவு இந்த இடத்துல. அதுதான் அது நான் புரிஞ்சுக்க லேட் ஆயிடுச்சு.
அடுத்த படம் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அடுத்த படம் தெறிக்க விடுவேன், நான் சீக்கிரமா சொல்றேன், அனௌன்ஸ் பண்றேன். ரொம்ப ரொம்ப நல்ல படம்.
இந்த படத்துக்கு டைட்டில் ஃபயர் அப்படின்றது எதை மீன் பண்ணி அந்த ஃபயர் ஆக்சுவலா?
ஃபயரா? ஃபயர் வந்து தொட்டா பத்திக்கும்ல, அதான் அதான் பஞ்சு.
ஓ, பஞ்சு நெருப்பு பத்திக்கிற மாதிரி.
அதுதான். வேற என்ன மீன்? இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கே தெரியும். இப்போ நான் இப்போ வந்து இந்த பிட்டு சீன் இல்லாம இந்த படத்தை சொன்னா நீங்க பாப்பீங்களா?
இல்ல, லைக் அப்படி இல்ல, இது ரொம்ப தேவை. இப்படிதான் மெயில் இருக்காங்க, மெயில் இவ்வளவு வல்கரா இருக்காங்க.
ஆனால் அதிகமாக இருக்குன்ற, ரொம்ப டீட்டெயில்டாக காட்டுற மாதிரி இருக்குது. சும்மா ஓரலாக காமிச்சாலே போதுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
படத்துக்கு பக்கத்துல 365 டேஸ்ன்னு போட்டுட்டா அவர் ஹாலிவுட் நினைச்சு பாப்பீங்க, அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்கல்ல.
ஆக்சுவலா இன்னும் வல்கரா
எங்க வெள்ளைக்காரன் கொடுத்தா இன்னைக்கு இது நாங்க கொடுத்தா கசக்குதா?
இல்ல சார், இன்னும் வல்கரா மெயில் இருக்காங்க, இது ரொம்ப கம்மின்றாங்க. இப்போ நீங்க காமிச்சது ரொம்ப கம்மின்றாங்க, அதை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
கம்மி தான். நீங்க ஆன்லைன்ல போய் பார்த்தாலே தெரியுமே இது கம்மின்ட்டு. நான் சொல்லிதான் தெரியணுமா என்ன?
சார், இதோட அபியூஸ் பண்றவங்களுக்கு, ஒரு ஹராஸ்மெண்ட் பண்றவங்களுக்கு எதிராக இந்த படம் இருக்கும்.
எதிரா இருக்காது இந்த படம் வந்து. அவங்க பெண்கள் பார்த்தா கொஞ்சம் உஷாராவாங்க. அபியூஸ் பண்றவன் பண்ணிட்டு தாங்க இருப்பான். அபியூஸ் பண்றவன்லாம் அவனோட சுயநலம்லே இல்லையே, அவங்களாம் சைக்கோஸ் தானே.
அவனை கில்ட் பண்ணுமா அந்த படம்?
கண்டிப்பா பண்ணும். அந்த சைக்கோ பண்ணாதுங்க. சைக்கோக்கு எப்படி கில் பண்ணும்? இப்படி பண்றவன் கண்டிப்பா ஒரு சைக்கோவா தானே இருப்பான். எதை பத்தியும் யோசிக்காம அவனை பத்தி மட்டுமே யோசிக்கிறவன். கரெக்டு தானே? சைக்கோக்கு எப்படி இந்த படம் கில்ட் பண்ணும்? பெண்களை கொஞ்சம் உஷார்படுத்தும்.
படம் அடல்ட்னு சொல்றாங்க. ஆனா அடல்ட் கண்டென்ட் இருந்தாலுமே அது தேவையான கண்டென்ட் தான், தேவையில்லாம படத்துக்கு வைக்கல. இல்ல, அவங்க கிளாமரா காமிச்சு காசெல்லாம் வாங்கல. ஆக்சுவலா நம்ம வீட்டு பொண்ணும் இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாகிடும்ன்றத மனசுல சீரியஸா வலியுறுத்துறாங்க. இந்த பாருங்க, ரூம்ல கூட்டு போய் கதவை சாத்திட்டா அவனுக்கு பாதிக்கப்படாது. இதே மாதிரியே காமிச்சாதான் அவனுக்கு பாதிப்பான், சரியா? எல்லா படத்துலயுமே காலை தூக்குறதோட மார காட்டுறதோட நிறுத்திக்கிறாங்க. இந்த அளவுக்கு தூக்கி காட்டினாதான் அவனுக்கு வந்து மனசு அளவுல பாதிக்கும். உண்மையிலே நம்ம வீட்டு பொண்ணு அப்படி ஆயிடக்கூடாதுன்ற பாதுகாப்பை இன்னும் சிவியரா கொடுப்பாங்க. இப்ப கொஞ்சமா இருக்கு, அது இன்னும் இப்ப 50% இருக்குன்னா இந்த படத்தை பார்த்தா 100% ஆகும், அவ்வளவுதான்.
ஏய் ஹீரோயின் டேய், படமா பார்க்கும்போது படத்துல நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு, கொஞ்சம் கிளி கிளிப்பாவும் இருக்கு.
அதான் ப்ரோ, 4 கேரக்டர் பண்ணியிருக்காங்கல்ல, யாரோட கேரக்டர் உனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
அதாவது ஒரு அதான் சொல்றேன், ஒரு சில டேரக்டர்ஸ் வந்து இலையில வந்து கொஞ்சம் கூட்டு, கொஞ்சம் பொரியல், கொஞ்சம் சாம்பார் இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. இந்த டைரக்டர் வந்து கொஞ்சம் சிக்கன் பிரியாணி, லெக் பீஸ் அதெல்லாம் போட்டு நல்லா Leg piece, கொஞ்சம் தொடக்கறி, கொஞ்சம் சிக்கன் 65 இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க.
Chicken leg piece.
ஸோ அப்படின்ற போது ஒரு சிலர் சாப்பிடும் போது கொஞ்சம் இதா இருக்கும், கொஞ்சம் காரமா இருக்கும். ஒரு சிலர் சாப்பிடும் போது கொஞ்சம் புளிப்பா இருக்கும். ஸோ இந்த ஒரு சிலர் வாங்கும்போது சிக்கன் 65 சாப்பிடும்போது சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் கதையுமே. ஒரு ஒரு சீனுமே இல்ல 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 அப்படிலாம் இல்ல.
Food review movie review.
ஒரு சில ஒவ்வொரு சீனுமே அந்த மனுஷன் ரசிச்சு ருசிச்சு தான் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லுவோம். நல்லா இருக்கு. ஏன்னா because அவரை பார்த்து நடிக்க தெரியாத நிறைய பேர் சொல்றாங்க. அந்த மனுஷன் இந்த ஒரு படத்துல நல்லா நடிச்சிருக்காரு. நான் காசியா தான் பார்த்தேன், நான் பாலாவை பார்க்கல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் நடிக்க தெரியாதுன்னு சொன்ன எல்லாருக்குமே இந்த படம் ஒரு பெரிய செருப்படியா இருக்கும்.
ஒரு படம் தான் பார்க்க முடியுது. ரெண்டு படம் தனித்தனியாக பார்க்குறான். அந்த மொதல் படமே எனக்கு வெற்றி படமாக தான் அமைஞ்சுது. நான் உண்மையாக தான் சொல்கிறேன். கமிஷனர் யாருன்னா டியூட்டியில் எங்கன்னா இருக்கீங்களா? இன்ஸ்பெக்டர் இருந்தால் தயவு செய்து வந்து பாருங்க படம். ஏன் தெரியுமா? ஒரு கமிஷனரே பார்க்க வேண்டிய படம், ஒரு இன்ஸ்பெக்டரே பார்க்க வேண்டிய படம், ஒரு எம்பியே பார்க்க வேண்டிய படம். தமிழ்நாட்டில் என்ன நடக்குதோ 90 kids, 80 kids, 2K kids, இன்னைக்கு வேற கர்ம காதல் இருக்கிற தினம். உஷாரா இருக்குடி, உஷா பார்த்து போய்ப்பா.
தூக்கி அடிச்சிருவான், பிடிக்காது அவனுக்கு.
அதான் உஷாரா இருங்க. பிப்ரவரி பீச்சாண்டு பாருங்க. போலீஸுக்காரன் எடுத்துட்டு போறான், வீடியோ எடுத்துட்டு போறான்.
என்ன பண்றது அதுக்கு?
ஜோடியா இருப்பாங்க. அது கல்யாணம் ஆனவங்களா இருப்பாங்க, கட்டின்னு வந்தவங்களா இருப்பாங்க, கள்ள காதல கூட இருக்கும்.
மூக்கு மூக்கு இப்படி புடியா, கீழே புடியா.
பார்த்து.
பாசிட்டிவாகவே கொண்டு போய் சேருங்க. எல்லாருமே பார்க்கலாம் அந்த படத்தை. புரிதல் கொண்ட குழந்தைகள் கண்டிப்பாக பார்க்கலாம். அதாவது இதை பார்த்தா இது தப்பு சரி அப்படின்னு பிரித்து பார்க்கக்கூடிய வயதில் இருக்கிற குழந்தைகள் கண்டிப்பாக பார்க்கலாம். டைரக்டர் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. நானும் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். பட் அது எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருக்குது.
ஃபீமேல் ரோலில் வந்துட்டு அவங்க தப்பாக பார்க்காதீங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காமிச்சிருக்காங்க. அவ்வளோதான் ஜி. நல்ல ஒரு கேர்ள்ஸுக்கு வந்து கரெக்டான ஒரு இது தான் ஜி. ஹீரோ ஓகே தான் ஜி. ஹீரோவை பற்றி அதாவது கொஞ்சம் வேறவும் காமிச்சிருந்தாங்க. ஆனால் படம் நல்லா இருந்துருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆடியன்ஸ் எல்லாருமே கப்புள்ஸும் பார்த்தாங்க, நார்மல் ஆடியன்ஸும் பார்த்தாங்க, எல்லாருமே கத்துனாங்க, நல்லாவும் இருந்துச்சு படம். பேஸ் பண்ணினா வந்துட்டு 18+ படம் தான் இது. ஆனால் வந்துட்டு பார்க்கலாம், சின்ன பசங்களும் பார்க்கலாம், அதை பற்றி தெரிஞ்சுக்கிப்பாங்க என்ன நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அவ்வளோதான். மியூசிக்கும் ஓகே தான் ஜி, பக்காவாக இருந்துச்சு. கடைசி பிஜிஎம் சூப்பராக இருந்துச்சு, சொல்லவே வேணாம். கடைசி பிஜிஎம் புரியல ஜி, அது ஓகே தான் ஜி, தெரில எனக்கு அது என்னன்ட்டு. Thanks G. Heroine acting பக்காவாக இருந்துச்சு, எல்லாருமே எல்லாரோட ரோலுமே நல்லா இருந்துச்சு. இவங்களுக்கு தான் நல்லா இருந்துச்சுன்னா இல்லை.
இது ஃபுல் த்ரில்லர் சஸ்பென்ஸ் அந்த மாதிரி இருந்தது. யா, ஆமாம், அவர் நல்லா பண்ணியிருக்கார், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார். யா, சாங்ஸ் நல்லா வந்திருக்கு. யா.
அது படம் பாருங்க, ஏன்னா நல்லா இருக்கு. Full of suspense thriller. So பார்த்தா நல்லா இருக்கும் படம்.
படம் ஏன் எனக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸு பப்ளிக் எல்லாரும் பார்த்துட்டாங்க. So first day first show வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். மனசார எனக்கு படம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் எப்படி சொல்கிறது, இந்த படம் பார்த்தாங்கன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு வரும். யார்கிட்ட எப்படி பழகணும், நம்ம எமோஷ்னலாக வீக்காக இருக்கும் போது எப்படிலாம் வந்து நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்க பார்ப்பாங்க அப்படின்ட்டு வந்து இந்த படத்தில் வந்து தெளிவாக டேரக்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த கேரக்டர் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என் மூலியமா ஒரு சமுதாய கருத்தை எடுத்துகிட்டு போய் சேர்க்க முடியுதுன்னா எனக்கு சந்தோஷம் தானே. ப்ளஸ் என்னன்னா கரியரோட ஸ்டார்டிங்லேயே இப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்டலான படம் எனக்கு அமைஞ்சது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்கு ஜேஎஸ்கே சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. அவர் சொன்னார், என்னை தவிர இந்த கேரக்டர் யாரும் பண்ணியிருக்க முடியாதுன்ட்டு. அதெல்லாம் பெரிய வார்த்தை. சாரே பிரமாதமாக பண்ணுவார். ஏன்னா அவரோட கற்பனை தானே இந்த கேரக்டர்.
அது சரி.